அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு சுபமான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறதா அல்லது அசுபமான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, நடைபெறக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கலவையான நிலையை ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏற்படுத்த போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியம் ரீதியாக சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வெளியூர் அல்லது வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு சாதகமாகவும் நற்செய்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும், வருமானத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கூட பொருளாதார ரீதியான பாதிப்புகள் பெரிய அளவில் உண்டாகாது. அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்குமே தவிர பெரிய பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது அப்படிங்கிறது மன ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மற்றொரு புறம் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். அதே மாதிரி பயணங்கள் செல்லும் போது கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். பெரிய நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் வந்து கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் பொருளாதாரத்தில் பொருளாதார ரீதியான விஷயங்களில் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படதாங்க செய்யும். இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பிரச்சனைகளையும் நீங்கள் எளிதில் சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக திகழக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வரவு செலவை திட்டமிட வேண்டியதும் அவசியமாகிறது. தேவையில்லாத செலவுகளையும் குறைக்க வேண்டுங்க. திடீர் யோகம் ஏற்பட்டு எதிர்பாராத லாபம், பெரிய தொகை கிடைக்கிறது போன்றவை தங்களுடைய நிதிநிலை முன்னேற்றம் அடைய உதவும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, இடமாற்றம் மூலமாக பண ஆதாயங்கள் உண்டாக பெறுவீங்க. அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால திருமணம் என்னும் சில மாதங்கள் கழித்து செய்யலாம் அப்படின்னு இருக்கிறவங்க திருமணத்தை அஷ்டம சனி முடியும் வரைக்கும் தள்ளி போடலாம். ஆனால் ஒரு சிலருக்கு ஏற்கனவே திருமண தடை இருந்தால் ராகு கேது பெயர்ச்சியால் திருமண யோகம் உண்டாக பெறுவீங்க. அதே மாதிரி காதல் திருமணம், வேற்று மொழி, வேற்று மதம் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டவரை திருமணம் செய்யக்கூடிய யோகம் பலருக்கும் அமையப்பெறுங்க. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். பிரிந்து சென்றவங்க தேடி வந்து பேசுவாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு விதமான மன விரக்தி ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி அஷ்டம சனி அப்படிங்கிறத மட்டுமே நினைத்து கொண்டு நீங்கள் தொழில் ரீதியாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சங்கடங்கள் ஏற்படலாம் அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா குரு பகவானினுடைய பெயர்ச்சியால் இந்த சங்கடங்கள் ஓரளவுக்கு உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் மட்டும் இல்லாமல் வியாபாரம் செய்பவர்களுக்கும் கூட எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அப்படி இல்லைன்னா இடமாற்றம் ஆகியவை சாத்தியமாகுங்க. அதே போல் தங்கள் தங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த கால முயற்சிகளுக்கு ஏற்ற மிகப்பெரிய வளர்ச்சியும் லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரம் விருத்தியாகும். ஆனால் புதிதாக பெரிதாக எந்த முயற்சியும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெரிதாக அலட்டி கொள்ளாமல் மனதை குழப்பிக் கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசாங்க வேலைகளில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. அதே சமயம் குறுக்கு வழிகளில் எந்த முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்த்து விட பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை நிலவ வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அடுத்தடுத்து பிரச்சனைகளை வந்தாலும் தெய்வ அனுக்கிரகத்தால் சுலபமாக சமாளித்து விடுவீங்க. அதே சமயம் தந்தையாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. உறவினர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கிறதுடன் அவர்களில் சிலரால சங்கடங்களும் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால உஷாரா செயல்பட பாருங்க. அதே சமயம் மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமா கணவன் மனைவி இருவருக்கும் இடையில மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாய் இருந்து கொள்ளுங்க. ஆரோக்கிய விஷயத்துல கவனத்தை செலுத்துங்க. இந்த காலகட்டத்தை ப பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவினர்கள் மூலமாக சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியவும் வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு முக்கிய பிரமுகர்களினுடைய தொடர்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் சில காரியங்கள், அதாவது நீங்க எதிர்பார்த்த விஷயம், அது வந்து அரசாங்க வகையிலையோ அல்லது குடும்பம் சார்ந்தோ இல்லை தொழில் வியாபாரம் சார்ந்தோ நீங்க எதிர்பார்த்த காரியங்கள்ல வந்து இழுபறி வந்து நீடிக்கத்தாங்க செய்யும். இழுபறி ஆனாலும் சில இழுபறி ஆனதுக்கப்புறம் சிறிது நே சிறிது காலத்திற்கு பிறகு அது வந்து வெற்றிகரமாக உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நிதானத்தை கடைபிடிங்க. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம் உங்களுக்கு சாதகமாக அனைத்துமே மாறவும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாடிக்கையாளர்களினுடைய அதிருப்திக்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறதுனால அவர்களுடன் கனிவான அணுகுமுறை மிகவும் அவசியங்க. பற்று வரவுல பிரச்சனை எதுவும் இல்லைனாலும் கவனத்தை செலுத்த பாருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் பிரச்சனை எதுவும் இருக்காது. இருந்தாலும் தேவையான பணம் கிடைக்கிறதுல சிறு சிக்கல் ஏற்படுங்க. அதே மாதிரி உறவினர்களிடத்துல சிறு சங்கடங்கள் இல்லாட்டினா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் வந்து ரொம்ப ரொம்ப விட்டு கொடுத்து செல்வதும் அனுசரித்து போக வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உறவினர்களுடன் பார்க்கும் பொழுது வீண் விரோதங்கள் வரலாம். அதே சமயம் கணவன் மனைவி இருவருமே பார்க்கும்போது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த காலகட்டம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஏற்றத்தாழ்வான ஒரு நிலை உருவாகும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் வந்து கூடுதல் கவனத்தோடு செயல்பட பாருங்க. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் பொருள் சேர்க்கைக்குமே வாய்ப்பு இருக்குங்க. தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்க பெறலாம். அவருடைய தேவையை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. வழக்குகளில் சாதகமான போக்கு ஏற்படலாம். இழுபறியாக இருந்த அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியத்தில் சிறிய அளவில் உடல்நிலை பாதிக்கப்பட்டாலும் உடனே நிவாரணம் கிடைச்சிடும். பழைய கடன்கள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. தந்தை மற்றும் தாய் வழி உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். அதனால் உஷாராக செயல்பட பாருங்க. அவர்களிடத்துல கொஞ்சம் வந்து பார்த்து பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வந்து சகோதரர்களால் ஆதாயங்கள் உண்டானாலும் சில சிரமங்களும் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி சங்கடங்களும் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ள பாருங்க. நீதி நன்மைகள் உண்டாக பெறுங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் உருவாகும், நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் சோம்பலை கைவிட்டு கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தெளிவான புரிதலுடனோ இலக்குடனோ செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் சில நேரங்களில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சியை நீங்கள் தொடங்குவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. இழந்த பொருள் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் தொடர்பாக நல்ல முடிவுகள் ஏற்படுங்க.
அதே மாதிரி உத்தியோகத்தில் சில நேரத்தில் அலைச்சலும் தேவையற்ற அவதூறுகளும் ஏற்படலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்படுவீங்க. கவலைகள் அவ்வப்போது தோன்றுமே தவிர பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி ஸ்திரத்தன்மை உங்களுடைய வேலையில் ஏற்படும். வெளியூரில் இருப்பவர்களுக்கு சொந்த ஊர் திரும்பவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருப்பீங்க. தேவையில்லாமல் பிறரின் விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் தலையிட வேண்டாம். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படுங்க. எதிரிகளால் வேலையில் சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய திறமையால் அதை சரிகட்டி விடுவீங்க. உங்களினுடைய தகுதிக்கு ஏற்ப வெற்றி கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது.